நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஓரெழுத்து ஒரு மொழியில ஈக்கான பொருளை பார்க்க போறோம். ஓகேங்களா? நம்ம புத்தகம் எடுத்தோம்னா ஈக்கு அம்பு, ஓகேங்களா, அப்படின்னு ஒரே ஒரு பொருள் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் எடுத்தோம்னா மொத்தமாக 18 பொருள் இருக்குது. ஓகேங்களா? இது மொத்தமே ஈ என்ற எழுத்துக்கான ஓர் எழுத்துக்கான பொருள் தான். ஓகேங்களா? இது பார்க்குறதுக்கே நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படி நம்ம எளிமையாக சிம்பிளாக பிரித்து பிரித்து படிக்கலாம்னு பாருங்க. ஆ வரிசையில் பாருங்க, அம்பு அழிவு. ஓகேங்களா? ஈ என்னும் ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு அம்பு அழிவு ஆ வரிசையில். அடுத்ததா ஈ வரிசையில் இதழ் இந்திரவில். ஓகேங்களா? இதழ் இந்திரவில். ஓகேங்களா? அடுத்ததா கா வரிசை. ஓகேங்களா? குகை கோடு கொடு கொக்கு. ஓகேங்களா? குகை கொடு கொக்கு. ஆ வரிசையில் ரெண்டு சொல் அம்பு அழிவு. ஈ வரிசையில் இதழ் இந்திரவில். கா வரிசையில் குகை கொடு கொக்கு. ஓகேங்களா? அடுத்ததா தா வரிசையில் பாருங்க, தாமரை திருமகள் தேன் தேனி. ஓகேங்களா? தாமரை திருமகள் தேன் தேனி. ஓகேங்களா? அடுத்ததா நா வரிசையில பாருங்க, நாமகள் நரி. ஓகேங்களா? திருமகள் நாமகள் ரெண்டுமே எதை குறிக்குதுன்னு பார்த்தோன்னா ஈயை தான் குறிக்குது. இது மட்டும் அல்லாம ஓகேங்களா, பாவரிசையில பார்த்தோன்னா பாம்பு பார்வதி. அப்போ திருமகள் நாமகள் பார்வதி இந்த மூன்று சொற்களுமே எதை குறிக்கிறதுனா ஈ. அது மட்டும் இல்லாம பாம்பு பாருங்க, ஈ என்ற ஓர் எழுத்து எதையும் குறிக்கிறது, பாம்பு என்ற சொல்லையும் குறிக்கிறது. அது மட்டும் இல்லாம பூச்சி, நார்மலா நமக்கு தெரிஞ்சது ஈன்றது ஒரு பூச்சி நினைச்சிருப்போம். அந்த பூச்சியையும் குறிக்கும், வண்டையும் குறிக்கும், சிறு பறவையையும் குறிக்கும். மொத்தமாக 18 எழுத்துக்கள் இருக்கு, 18 சொற்கள் இருக்கு ஈ என்னும் ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு. ஆ வரிசையில அம்பு அழிவு, ஈ வரிசையில இதழ் இந்திரவில், கா வரிசையில குகை கொடு கொக்கு, தா வரிசையில தாமரை திருமகள் தேன் தேனி, நா வரிசையில நாமகள் நரி. ஓகேங்களா? பா வரிசையில பாம்பு பார்வதி, பூ ஓகேங்களா பூச்சி. ஓகேங்களா? அடுத்ததா வண்டு சிறு பறவை. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்க பிரிச்சு படிச்சீங்கன்னா எளிமையா உங்களால மெமரி பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அடுத்த ஒரு ஒரு முறையில் சந்திப்போம். நன்றி.